வாழ்க்கை என்பது ஒரு ரயிலில் ஏறுவது போன்றதாகும். பிறந்தவுடன் நாம் ரயிலில் ஏறி நமது பெற்றோரை சந்திக்கிறோம். இந்த பயணத்தில் அவர்கள் எப்போதும் நம்முடன் இருப்பார்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஷனில் நம்மை நாமே பயணத்தை தொடர விட்டுவிட்டு அவர்கள் இறங்குவார்கள். ரயில் முன்னோக்கி செல்லும் போது மற்றவர்கள் நமது பயணத்தில் ஏறுகிறார்கள். இந்த நபர்கள் நம் வாழ்வின் முக்கிய பகுதிகளாக மாறுகிறார்கள். நமது உடன்பிறப்புகள், நண்பர்கள், குழந்தைகள் மற்றும் நம் வாழ்க்கை துணையும் கூட. சிலர் இந்த ரயில் பயணத்தில் நம் வாழ்க்கையை விட்டு இறங்குவார்கள். அவர்கள் நம்மை விட்டு சென்றது நமக்கு ஒரு பெரிய இழப்பாக இருக்கும். மற்றவர்கள் மிகவும் அமைதியாக சென்று விடுவார்கள். அவர்கள் போய்விட்டதை நாம் உணரக்கூட முடியாது. இந்த ரயில் பயணத்தில் நாம் மகிழ்ச்சி, சோகம், கனவுகள் நனவாகும் தருணங்கள், புதியவர்களை சந்திக்கும் சந்தோஷம் மற்றும் சிலரிடம் விடை பெறும் வலியை அனுபவிப்போம். நம்முடைய பயணத்தின் கடைசி நிலையம் எப்போது வரும் என்பது நமக்கு தெரியாது. அதனால்தான் மகிழ்ச்சியாக வாழ்வதும் பிறரை நேசிப்பதும் நம்மை காயப்படுத்துபவர்களை மன்னிப்பதும் முக்கியம். நமது பயணம் முடியும் போது இன்னும் பயணிக்கும் மக்களுக்கு அழகான நினைவுகளை விட்டுச் செல்ல வேண்டும். எனவே நம்மிடம் உள்ளதற்கு நன்றியுடன் இருப்போம் மற்றும் இந்த அற்புதமான பயணத்திற்கு கடவுளுக்கு நன்றி கூறுவோம். மேலும் எங்கள் ரயிலில் தொடர்ந்து பயணிப்பதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி. நீங்கள்.